ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். தேவையானவங்கள் அதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 17. அதில் வாழ்க்கை எவ்வாறு நகரும் போர்டுக்கு வந்துரும் வாங்க. செல்வங்களுக்கு எல்லாம், அதாவது இன்றைய தலைப்பு கையும் ரேகையும் இப்படி இருந்தால் 17. செல்வங்களுக்கு எல்லாம் தலைமை ரேகை, செல்வங்களை அனுபவிக்கும் செல்வ ரேகை பலன்கள். அதாவது செல்வம், எல்லா செல்வத்தை விட சிறப்பான செல்வம் இந்த ரேகையில தான் இருக்கு. இதை நம்ம போர்டுக்கு வந்துடும் வாங்க பார்ப்போம். இப்ப இந்த ஆயுள் ரேகை நல்லா சிறப்பா இருந்து, நல்லா புரிஞ்சுங்க, திரும்பவும் ஒரு தடவை பார்த்துங்க. இந்த ஆயுள் ரேகை நம்ம கையில அதை மட்டும் போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க, இதுல உள்ளதான் ரேகை, இதில் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ அதை சிறப்பாக போடணும்னா இதை மட்டும்தான் போட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும். ஆயில் ரேகை நல்லா சுக்கிரமேட்டை சுத்தி நல்லா வெட்டு துண்டு இல்லாமல் இந்த மாதிரி அழகா வந்து வரைந்தது போல் வந்து செவ்வாய் ரேகையும் இருந்து சுக்கிரமேடு உயர்வாக இருந்தால் அவர்கள் செல்வங்களுக்கு எல்லாம் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியது இந்த சுக்கிரமேடு தான். சுக்கிரமேடு இது வந்து ஆயில் ரேகை, சக்தி ரேகை. உடம்புல சக்தியும் ஆயிலும் இருந்தாதான் செல்வத்தை அனுபவிக்க முடியும். சரிங்களா? செல்வங்களுக்கு தலைமை ரேகை, செல்வங்களை அனுபவிக்கும் செல்வ ரேகை பலன்கள், இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இப்ப சுக்கிரமேடு, அந்த ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை, இந்த சுக்கிரமேட்டை சுற்றி வரக்கூடிய ஆயில் ரேகையுடைய பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ரேகையில இங்க இருந்து ஒரு ரேகை, இல்ல எங்க இருந்து வேணாலும் சரி, இங்க இருந்து வச்சுக்கோமே, குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். இந்த மாதிரி குருமேட்டுக்கு ஒரு ரேகை சென்றால், ஆயில் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை சென்றால் அவர்கள் எல்லா பொறுப்பு, எல்லா வேலையில கூட தலைமை பண்பு, செல்வம், புகழ், சிறந்த ஒரு பதவி, அதாவது அரசியல் பதவியா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அரசாங்க பதவியில பெரிய பதவி, IAS, IPS, IFS போன்ற உயரிய பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசியல்ல பெரும் புள்ளிகள், அதாவது பெரிய பதவி, சிஎம், பிஎம் இல்லை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த மாதிரி உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆயில் ரேகையிலேருந்து குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா ஆளுமை தன்மை, அதிகார பதவி கிட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதோட பேர், புகழ், செல்வம் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்ப இந்த ஆயில் ரேகையிலேருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சு, சனி மேட்டுக்கு ஒரு ரேகை. குருமேட்டை பார்த்துட்டோம். அடுத்தது சனி மேட்டுக்கு ஏதாவது ஒரு மேட்டுக்கு தான் போவோம், அது போறதே வேற அமைப்பு. ஒரு சில பேருக்கு போகாது. இப்ப அதை வச்சு நான் விரிவா நான் சொல்றேன். இப்ப சனி மேட்டுக்கு இந்த ரேகை போகிறது போச்சுன்னா பர்மனண்டான வருமானம் இந்த வயதில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 27-30 வயசுல உங்களுக்கு பர்மனண்டான வருமானம் வரும். பர்மனண்டா வருமானம். சனி மேட்டுக்கு போறது எல்லாமே விதி வருமானத்தை குறிக்கக்கூடியது. வருமானம் அதாவது பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, நல்ல ஒரு அதிகாரமான வேலை, பர்மனண்டான வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இதுல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். ஏதாவது ஒண்ணுதான் போகும். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் வேலை செய்யும் விதத்தில் சிறந்த வேலை செய்யும் நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அது சூரிய ரேகையாக இருந்தது இல்லையா? சூரிய மேட்டுக்கு செல்லும் பொழுது அது சூரிய ரேகையாக மாறுகிறது. சனி மேட்டுக்கு போகும்போது விதி ரேகையாக மாறுகிறது. குருமேட்டுக்கு செல்லும் போது குரு ரேகை, குருமேட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அதிகார பதவி, தலைமை பண்பை கொடுக்கக்கூடியதாக ஆகிறது. இப்ப சூரிய மேட்டுக்கு இந்த ரேகை போச்சுன்னா இது சூரிய ரேகை அப்படிங்கும்போது பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு எல்லாம் A to Z எல்லாமே கிடைச்சிரும் அவர்களுக்கு. எந்த வயதில்னு பார்க்கணும், எந்த வயதில் ஆரம்பிச்சு போவோமோ அவர்கள் நுணுக்கமாக வேலை செய்யும் விதத்தில் திறமையானவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலமாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மூன்று மேட்டுக்கும் ஆயில் ரேகையிலிருந்து போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இதுல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். புதன் மேட்டுக்கு போச்சுன்னா இது வந்து ஆரோக்கிய ரேகையா மாறிடும். ஆயில் ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா ஆரோக்கிய ரேகை மாறிடும். நிறைந்த செல்வம், செல்வம் நிறைய இருக்கும். அந்த வயதில், இங்க வயசை கணக்கு பண்ணும், கிட்டத்தட்ட 40 வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை தொடாம போயிடுச்சுன்னா நல்லது, தொட்டு போயிடுச்சுன்னா கெடுதல். சரிங்களா? இதுல மேல் நோக்குன கிளைகள் வந்ததுன்னா அத்தனையும் நல்ல பலன்கள். மேல் நோக்குன கிளைகள் லைட்டா இப்ப ஆயில் ரேகை வருது. இதுல மேல் நோக்கி எத்தனை கிளைகள் இருக்கிறதோ, எத்தனை கிளை இருந்தாலும் சரி, அத்தனை நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. நல்ல வருமானத்தை குறிக்கும். ஒரு சில பேருக்கு கை பூராமே இருக்கும், கை பூராமே மேலெழும்பக்கூடிய கிளை, ஒரு சில பேருக்கு ஒண்ணுமே இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் இவர்கள் எதற்காக பிறந்திருக்கிறார்கள், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியதான் இந்த கை என்ற சொல்லக்கூடிய கண்ணாடி. வாழ்க்கை கண்ணாடியை நாம திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கைரேகை. இந்த கைரேகையில சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமா நல்லா இருந்து இந்த ஆயுள் ரேகையும் செவ்வாய் ரேகையும் இருந்து இதுல வந்து இப்படி வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, இவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்கள். இவர்கள் நல்லா அனுபவிக்க முடியும், சந்தோஷம். எவ்வளவு செல்வம் வரட்டும், செல்வம் வந்தாலும் எந்த ரேகையிலிருந்து செல்வம் வந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு ஆயுள் நன்றாக இருக்க வேண்டும். உடலில் பலம், இந்த ரேகை வந்து ஆயுளையும் குறிக்கும், உடல் சக்தி பலத்தையும் குறிக்கும். இந்த ஆயுள் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்தாதான் நல்ல சிறப்பான உடல் பலமா இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் ரேகையும் இருக்குன்னா கூடுதல் பலத்தை கொடுக்கும். இதுல வந்து வளைகுறி இருந்ததுன்னா ஆசை அடங்காது. ஆசை சுக்கிரமேடுனா ஆசை, ஆசை இருந்தாதான் பொருளை சம்பாதிக்க முடியும். அதை அனுபவிக்கணும்னா சுக்கிரமேடு நல்லா இருக்கணும். சுக்கிரமேடு உயர்ந்து இருந்தால் அவர்கள் எவ்வளவு ஆசையை அனுபவிக்க பிறந்தவர்கள், இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவு நாள் நல்லா சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த சுக்கிரமேடு உயர்ந்து இருந்தால் வாழ்வில் சந்தோஷம் எவ்வளவு தூரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரமேடு உயர்ந்து இருந்து இந்த வளைகுறியும் இருந்து ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்து செவ்வாய் ரேகை இருந்தால் அவர் எவ்வளவு நாள் இந்த பூமியில் இருக்கிறாரோ அது வரைக்கும் சந்தோஷமா இருப்பார். சந்தோஷம்னா கணவன் மனைவி, ஆணும் பெண்ணும் சேர்ந்து அனுபவிப்பது மட்டுமல்ல, அதுவும் ஒன்று. நல்ல ஒரு வீடு, வசதி, வண்டி, வாகனம், செல்வ வளம், குழந்தைகள் எல்லாமே A to Z எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரமேடு தான். இந்த சுக்கிரமேட்டில் சிறப்பான மேடு உயர்ந்து வளைகுறி இருந்தால் அவர்களுக்கு இன்பம் அடங்கவே அடங்காது, ஆசை அடங்கவே அடங்காது. A to Z எல்லா ஆசையுமே சொல்றேன். இதுல முதன்மையான ஆசை என்னன்னா, மனசால, அதாவது உடலும் உடலும் சேர்ந்து உள்ளமும் உள்ளமும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய இன்பம் தான் முதல் தரமான இன்பம். அந்த இன்பம் இவர்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அதுக்கு தான் சொன்னேன், செல்வங்களுக்கு எல்லாம் தலைமை ரேகை இந்த ஆயில் ரேகை தான். நல்லா புரிஞ்சுங்க, செல்வங்களுக்கு எல்லாம் தலைமை ரேகை இந்த ஆயில் ரேகை தான். செல்வங்களை அனுபவிக்கும் செல்வ ரேகை. இந்த ரேகை இருந்தா தான் செல்வங்களை அனுபவிக்க முடியும். இந்த ரேகையில வந்து வெட்டு துண்டு வருதுன்னு வச்சுக்க, வியாதி வந்துடும்.
இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்குது, இந்த மாதிரி இடத்துல வெட்டு இல்லைன்னா ஒரு துண்டு வருது சார். இந்த வயதில் அந்த வயசை கணக்கு பண்ணும். அந்த வயதில் வியாதி உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. வியாதி வரும்போது அது செல்வத்தை அனுபவிக்க முடியுமா? நிறைய பணம் இருக்கு சார், பணம் நிறைய எக்கச்சக்கமா இருக்கு. அதை அனுபவிக்கணும்னா இந்த தலைமை ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை, செவ்வாய் ரேகை, இந்த சுக்கிர மேடு உயர்வா இருக்கும். ஒரு சில பேருக்கு சுக்கிர மேடு டம்மியா இருக்கும். சுக்கிர மேடு கம்மியா இருந்ததுன்னா அவர்கள் இன்பத்தில் அதிகமான நாட்டம் இருக்காது, வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்காது. இது ஆசை, ஆசை, காதல், காமம், நட்பு எல்லாம் சேர்ந்தது இந்த சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு தான் எல்லாத்தையுமே ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கு. இதுல இந்த சுக்கிரமேடு டம்மியா கம்மியா இருக்குது. ஒரு சில பேருக்கு பாதி தான் வரும் இந்த ரேகை. இதுல சுக்கிரமேட்டுல இவ்வளவுதான் வரும், பாதி தான் வரும். அப்படிங்கும்போது அவர்களுக்கு ஆசை இருக்காது. அதாவது வேலை செய்வாங்க, ஏதோ சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, ஏதோ கடமைக்கு வேலை செய்யற மாதிரி இருக்கும். அதனால்தான் செல்வங்களுக்கு எல்லாம் தலையாய ரேகை இந்த ஆயில் ரேகை, இந்த சுக்கிரமேடு, இந்த செவ்வாய் ரேகை வளைகுறி இருந்துருச்சுன்னா வாழ்க்கையை அனுபவிக்க இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுத்து வைத்துள்ளது. மிகச்சிறந்த சந்தோஷமான வாழ்க்கை எல்லாமே ஏ டு ஜெட்டு கிடைச்சி சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு வழங்கியுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இது புதன் மேட்டு வரைக்கும் பார்த்துட்டோம். புதன் மேட்டுக்கு சென்றாக்க இது ஆரோக்கிய ரேகையா மாறும். இருந்தாலும் இந்த வயசில் வியாதி வரும்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப செவ்வாய் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. செவ்வாய் மேட்டுக்கு போச்சுன்னா அது அவ்வளவா சரியில்லை, 50-50 தான். சண்டை சச்சரவு வரும், போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இப்ப சந்திர மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். இல்ல இங்க இருந்து இந்த சுக்கிரமேட்டுல இருந்து இப்படி சந்திரமேட்டுக்கு போகுது. இது வந்து சரியில்லாத அமைப்பு. இந்த வெட்டும் இடம் மிக பெரும் கண்டத்தை கொடுக்கும். ஆயில் ரேகையிலிருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு கீழே வளைஞ்சு போச்சுன்னா, ஒண்ணு கீழே வளைஞ்சா வியாதி, மேலே போச்சுன்னா நல்லது, கீழே வளைஞ்சா வியாதி ஒண்ணு. ரெண்டு, இந்த சுக்கரமேட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இப்படி சுக்கரமேட்ல இருந்து இப்படி வளைஞ்சு போகுதுன்னு வச்சுங்க, இந்த இடத்தில் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மாரகத்துக்கு நிகரான கண்டம். எதனால? பெண்களால், ஆசையால். இது மனம், இது ஆசை. ஆசையினால் மனதில் எழக்கூடிய எண்ணங்கள் ஆசையினால் ஒண்ணு போதை பொருள், போதை வஸ்து, குடி, மது, மாது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய போதைகளினால் இவருக்கு இந்த வயதில் கிட்டத்தட்ட 65-70 வயசுல ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இதுவும் தவறு. இந்த செவ்வாய் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் வரதும் தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஆயில் ரேகையிலிருந்து சுக்கிர மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சுக்கிர மேட்டுக்கு போகுதுன்னா இந்த வயதில் அந்த வயசை கணக்கு பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 40-45 வயசுல உங்களுக்கு ஒரு காதல் ஏற்படுகிறது. இப்ப இங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க, ஒரு 25 வயசுல உங்களுக்கு காதல், நட்பு, அன்பு ஏற்படுகிறது. காதலித்து திருமணம் செய்து கொள்ள வாழ்க்கை நல்லா வரும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கணும். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து சுக்கிரமேட்டுக்கு ரேகை சென்றால் உங்களுக்கு அந்த வயதில் ஒரு நட்பு, ஒரு காதல், அதன் மூலமாக இன்பம், சந்தோஷம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திரும்பவும் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது வந்து துல்லியமான விளக்கம். இப்ப மேல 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 வந்துட்டே இருக்கோம். நம்ம ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து சொல்றது ஒரு விதம். அதுக்கப்புறம் அம்ச கட்டம் இருக்கு, அதாவது நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் பாவகம்னு இருக்கு. அப்புறம் வர்க்க சக்கரங்கள் நிறைய இருக்கு. தசாம்சம் அது இதுன்னு நிறைய போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உள்ள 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 மேல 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 போய்கிட்டே இருந்தோம்னா இந்த ரேகைகள்ல நிறைய விளக்கங்கள் நிறைய இருக்கு. அதை கொடுக்கணும்னா 10 நிமிஷம் 15 நிமிஷம் கண்டிப்பா கொடுக்க முடியாது. இது வந்து இன்றைக்கு சிறப்பு நியூ இயர்னால சிறப்பான ஒரு பலனை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த சுக்கிர மேடு எவ்வளவு தூரம் உயர்வா இருக்கோ இந்த வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் உங்களை வாழ வச்சு வாழ்வதற்கு இடம் கொடுத்துள்ளது அப்படின்னு நினைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுனாவே நீங்கள் அனுபவிக்க பிறந்திருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். வியாதி இல்லாம நல்லா சந்தோஷமா உடம்பு ஆயில் அதுல உள்ள சக்தியையும் கொடுப்பது இந்த ரேகை தான். இந்த ரேகை ஒழுங்கானதான் எந்த மேட்டுல இருந்து எந்த ரேகையிலிருந்து நல்ல பலன் வந்தாலும் செல்வங்கள் வந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு இது தலைமை ரேகை, இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை. செவ்வாய் ரேகை இருந்ததுன்னா கூடுதல் பலத்தை கொடுக்கக்கூடியது. அதோட இந்த வளைகுறி இருந்துச்சு வச்சுக்கோங்க, முரட்டுத்தனமான ஒரு இன்பம், ஒரு சந்தோஷத்தை பெற துடிக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பு. இந்த சுக்கிரமேட்டை பார்க்கணும். சுக்கிரமேட்டை பார்த்தாதான் கல்யாண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், இவர்கள் ஆசைப்பட்டு பொருளை வாங்குவார்களா, வண்டி வாகனம் மாடு கண்ணு நிலப்பலம் சொத்து சுகம் விவசாய நிலங்கள், இது எல்லாமே இந்த சுக்கிரமேட்டை வச்சுதான் நம்ம சொல்லணும். அதெல்லாம் காரகத்துவம் பார்க்கணும், நிறைய எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கும். இந்த சுக்கிரமேடு எவ்வாறு இருக்கிறது, உங்கள் வாழ்வை நீங்கள் எவ்வாறு நகர்த்த முடியும், இந்த வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்குங்கிறத இந்த சுக்கிரமேட்டை வச்சு தான் பார்க்கணும். இந்த ஆயில் ரேகை வச்சு பார்க்கணும், செவ்வாய் ரேகை வச்சு பார்க்கணும், வளைகுறியை வச்சு பார்க்கணும். நீங்கள் இவ்வளவுதான் உங்களுக்கு அப்படிங்கிறத இவ்வளவுதான் பண்ண முடியும், இதுக்கப்புறம் பண்ண முடியாது. இந்த சுக்கிரமேட்டை அனுபவிக்க சந்தோஷமாக எவ்வளவு நாள் இருக்க முடியும் அப்படிங்கிறத வச்சு இந்த சுக்கிரமேட்டை வச்சு இந்த ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை, வளைகுறி. ஒரு சில பேருக்கு வளைகுறியும் இருக்காது, இந்த செவ்வாய் ரேகையும் இருக்காது, ஆயில் ரேகையும் கொஞ்சோண்டு வரும் சார், இப்படி இப்படி பாதி வரும். அப்படிங்கும்போது இவர் கூட ஒரு பாதி நாள் வாழ்ந்துருவாரு. ஒரு சில பேருக்கு இந்த சுக்கிர மேட்டில் இப்படி பாதியா வரும், இப்படி வரும், இப்படி சுக்கிர இந்த ஆயுள் ரேகை இப்படி வரும். இப்படி வரும்போது அவருக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுங்கிற எண்ணமே இருக்காது. அவர்களுக்கு தான் இல்லறத்தில் சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு, அது அப்புறம் இன்னொரு காணொலியில பார்க்குறேன். நீங்க பாருங்க, இந்த சுக்கிரமேட்டை சுத்தி இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை வந்து ஏதாவது ஒரு மேட்டுக்கு நீங்க போயிடுச்சுன்னா அந்த ரேகை, நீங்கள் வாழ தகுதியானவர்கள், இந்த வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ தகுதியானவர்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்கிறது என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஆயுள் ரேகை, சக்தி ரேகை நம்ம கையில எவ்வாறு இருக்கிறது, சுக்கிரமேடு எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால், மோஸ்ட்லி இந்த சுக்கிரமேடு பாருங்க யாருக்குமே கம்மியா இருக்காது, எல்லாருக்குமே இந்த சுக்கிரமேடு நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா, ஆசை இல்லாம மனுஷனே கிடையாது. ஆசை இருந்தாதான் எல்லாமே A to Z எல்லாமே வாங்க முடியும். ஆசை இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அப்படின்னு தான் இந்த பாதி இந்த கையில பாதியை சுக்கிரமேட்டை அடைச்சிக்கிறது காரணம் இதான். இந்த சுக்கிரமேட்டை சுத்தி வரக்கூடிய ஆயில், ஆசையை சுத்தி தான் நம்ம ஆயில் ஓடுகிறது. அதனாலதான் நம்ம வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆசையின் பொருட்டு இந்த வாழ்க்கையில நீங்க எவ்வளவு அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது, தெரியக்கூடியது இந்த சுக்கிரமேடு தான். சரிங்களா? உங்களுடைய சுக்கிரமேட்டை பாருங்கள், ஆயில் ரேகையை பாருங்கள், செவ்வாய் ரேகையை பாருங்கள், வளைகுறி இருக்கிறதா பாருங்க, உங்களுடைய மேடு எவ்வளவு தூரம் இருக்குது, சுக்கிரமேடு அந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்க வாழ்க்கையை நீங்க இந்த பிரபஞ்சத்தில் வாழ பிறந்திருக்கிறீர்கள், வாழ சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.